அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாலும் மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. மேலும் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போவாவது ஒரு நாள் தான் இது மாதிரி பல்வேறு சிறப்புகளெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். அந்த மாதிரி ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 1ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு சனீஸ்வரர் வழிபாட்டிற்கெல்லாம் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு வளர்ப்பிறை ஏகாதசி திதியும் இருக்குது. இந்த வளர்ப்பிறை ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் பெருமாளிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனிக்கிழமை நாள் ஏகாதசி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் மாதத்தின் முதல் தேதியே இந்த சிறப்பு இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 1 + 5 போது 6ன்னு கிடைக்குது. அதாவது 6ங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. இந்த 6ங்கிற எண் செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரக்கூடிய சுக்கிரனுக்கு உரியது. 1ஆம் தேதி இந்த சுக்கிரனுடைய அம்சம் பொருந்திய எண் வரதே சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இந்த 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா முடிவில்லாத செல்வ வளத்தை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது அப்படின்னே சொல்லலாம். இப்படி அத்தனை சிறப்பும் இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 111 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை இருக்குது. அதாவது தேதியில், மாதத்தில், வருஷத்தில் இந்த மாதிரி ஒரே நம்பர் வந்து ரிப்பீட்டாக வருது. அதாவது ஒரு 2 முறை அல்லது 3 முறை இந்த மாதிரி வருது அப்படின்னா அது வந்து தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இன்னைக்கு தேதி 1, மாதம் 11, அப்போ 1 1 1 அப்படிங்கிறது கொடுக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு லீடர்ஷிப்பை, தலைமை பண்பை வந்து குறிக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளுக்காக 2 பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த வீடியோவிலே பார்த்திங்கன்னா கையில் ஒன்று வந்து வரைஞ்சிக்கோங்க, இதன் மூலமாக மாதம் முழுக்க நமக்கு பணவரவு உண்டாகும்னு சொல்லியிருப்பேன். அந்த குளியல் முறையாகட்டும் வரைஞ்சிக்கிறதாகட்டும் அதெல்லாம் நீங்கள் இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து சொல்லியிருந்தேன். அதை வந்து நீங்கள் அசைவம் சாப்பிடல அப்படிங்கும்போது இன்று இரவுக்குள்ளே கூட நீங்கள் எப்போ வேணாலும் அதை சொல்லலாம், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். 2 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தையை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்து அந்த 1 1 1ங்கிற எண் வந்து அதிக லெவலில் அணைஞ்சு விட்டப்பட்டிருக்கிறதுனால நான் ஒரு வார்த்தையில் வர மாதிரி ஒரு சுவிட்சோடு சொல்லித்தரேன். இதை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு 100% பண வரவு நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் எந்த டைமில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் வரக்கூடிய 1:11 1:12, அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது என்ன கணக்கு, 1:11 1:12 அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பார்த்திங்கன்னா கோல்டன் மினிட், அதாவது பொன்னான ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அது சக்ஸஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கோல்டன் மினிட்டை எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து கூட நம்மளுடைய சேனலில் தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அது கூட நான் லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு நீங்களே கூட இனிமேல் அது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கணிச்சிக்கலாம், சரிங்களா? இன்றைக்கி நமக்கு இந்த 111 சேர்க்கை இருக்குது. மேலும் கோல்டன் டைமும் பார்த்திங்கன்னா அதே ஒரு டைமிங்கில் வருது. அதாவது 1:11 அப்படிங்கும்போது வருது. இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே சொல்கிற மாதிரி ஒரு சுவிட்ச் வேர்டு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஏஞ்சல் நம்பருக்கான அந்த 111 காம்பினேஷனாக வருது, மேலும் கோல்டன் மினிட்டும் வருது. இதை இங்கே நான் மறுபடியும் ஒரு முறை உங்களுக்கு அழுத்தி சொல்கிறேன். அதனால் யாருமே இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. சரி, இப்போ இந்த ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க, யாருக்கிட்டேயும் பேசாமல் நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரிலாக்ஸேஷன் பண்ணுறது எல்லாமே நீங்கள் இந்த 1 மணி 10 நிமிஷங்கும் போதே பண்ணி முடிச்சிருங்க. கரெக்டாக 1:11 12 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நான் சொல்கிற வார்த்தையை வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு முறையும் சொல்லலாம், 11 முறையும் சொல்லலாம். இன்றைக்கி ஏகாதசி திதியாக இருக்கிறதுனாலையும் இந்த ஏஞ்சல் நம்பருக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுனாலையும் 11 முறை சொல்கிறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். சரி, இது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ரிச்சேசா, ரிச்சேசா, ரிச்சேசா. இதுதான் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேர்டு தானே. இதை நம்ம 11 முறை என்ன 111 முறை கூட தாராளமாக அந்த ஒரு நிமிஷத்தில் சொல்லிடலாம். நீங்கள் வந்து ஒரு டைமாகவும் சொல்லுங்கள், அல்லது 11 முறை கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு இன்னும் டைம் மிச்சம் இருக்குதுங்கும்போது உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு விசுவலைசேஷனும் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு மெத்தடு தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் மற்றும் நேரத்துக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறதுனால இது உங்களுக்கு 100% பலனை வந்து கொடுக்கும். அதனால் யாரும் வந்து இதை சாதாரணமாக எடுத்துக்காமல் கண்டிப்பாக வந்துட்டு சொல்லுங்கள். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கும்போது இதை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.